கூப்பிடுங்க அம்மாவை, அது மட்டும்தான் எனக்கு வேணும். நத்தத்து மாரித்தாயே அம்மா வாங்கம்மா, ஏழைக்கு இறங்கி வாங்க. கூப்பிட்டு வரலுக்கு வந்து என் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சொல்லி தீர்த்து வைங்கம்மான்னு மட்டும் சொல்லுங்கள். சரியா? கூப்பிடுவோமா? மன உருகி கூப்பிடணும். சரியாப்பா? உள்ளத்தில் நீ எந்த அளவுக்கு கூப்பிடுறியோ அந்த அளவுக்கு ஓடியார் வார்த்தா. சரியா? தெய்வத்தாசு இருக்குது, கவலைப்படாதீங்க. சரியா? அதே வெத்தலைக்கு வந்துட்டாங்கல்ல, கூப்பிடுவோமா? கூப்பிடுங்க நீங்களும். ஆத்தா ஈஸ்வரி தாய் மாறி ஆத்தா ஏழைக்கு இறங்கினம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மக மகனுக்கு என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கணும். அந்த குடும்பத்தில் எந்த செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் என் தாய் தீர்த்து வைக்கணும். ஆத்தா ஈஸ்வரி வாயிட்டு கூப்பிடணும் பத்தினே சொன்னி. ஆத்தா ஈஸ்வரி வா. ஏன் இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்.
அம்மா வாங்க, அத்தை மாரியம்மா வந்து நீங்க சொல்லுங்க வாங்க.
மன நிம்மதியை கொடுக்க வரணும், மன நிறைவை கொடுக்க வரணும். துன்பமே வாழ்க்கைன்னு இருக்க பிள்ளைக்கு தீர்த்து வைக்கணும்.
அம்மா தாயே அத்தை மாரியம்மா நீங்க வந்து சொல்லுங்க, பதில் சொல்லுங்க வாங்க.
ஆத்தா ஈஸ்வரி கும்பிட்டு விழுந்து கூப்பிடு தாயி. ஆத்தா ஐஸ் நல்லா கும்பிட்டு விழுந்து கூப்பிடுதா. ஆத்தா ஈஸ்வரி வா, ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வரணும்.
அம்மா தாயே ஆமா சொல்லுங்க, கூப்பிடுங்க.
ஏன் இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். மன நிம்மதி இல்லாம இருக்கு.
அம்மா தாயே வாங்க, வந்து சொல்லுங்க.
ஆத்தா ஈஸ்வரி என்ன அந்த மகளுக்கு பிரச்சனை, நீ சொன்னாத்தேன் தெரியும்.
ஆத்தா ஈஸ்வரி அத்தை மாரியம்மா வாங்க,
வரணும், சத்தியவா கட்டுப்பட்டு வரணும். எதுவா இருந்தாலும் என் பிள்ளைக்கு வரணும்.
நீங்க வந்து சொல்லுங்க.
ஆத்தா ஈஸ்வரி எனக்கு வா தாயி, எனக்கு தீர்த்து வைக்கணும். என் பிள்ளை கூப்பிடுது அம்மா வரணும். எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு வரணும்.
அத்தை மாரியம்மா நீங்க வாங்க, வந்து சொல்லுங்க.
ஆத்தா ஈஸ்வரி கண்கலங்கி நிற்கிற மகளுக்கு நான் தேன் வரணும்.
அம்மா தாயே
ஆத்தா ஈஸ்வரி எந்த செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக்க தொல்லை, மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் வரணும்.
அத்தை மாரியம்மா வாங்க. அத்தை மாரியம்மா நீங்க வந்து பதில் சொல்லுங்க.
ஆத்தா சத்தியவா கட்டுப்பட்டவளே வெள்ளை குதிரையில சவுக்கு ஏந்திட்டு வரணும்.
அம்மா தாயே வாங்கம்மா.
ஆத்தா ஈஸ்வரி எந்த செய்வனையா இருந்தாலும் பில்லி சூனியமா எடுத்தறி வாத்தா அந்த மகளுக்கு வா.
அத்தா அத்தை மாரியம்மா வாங்க, வந்து நீங்க பதில் சொல்லுங்க.
என்னை பெத்தாமா ஏன் அந்த மகள் துன்பமே வாழ்க்கைன்னு உட்காந்துருக்கு. ஆத்தா ஈஸ்வரி மன நிறைவுல எனக்கு தெரியாது, உனக்கு தான் தெரியும். ஆத்தா வா, வெள்ளை குதிரையில என் தாய் சூழாயுதம் ஏந்தி வரணும், சவுக்கு வரணும். யார் எந்த செய்வனை வச்சுதான் எடுத்தறியவா.
அத்தை மாரியம்மா நீங்க வந்து பதில் சொல்லுங்க வாங்க.
வச்சவங்க பெரிய ஆள் இல்லை, நீ தான் பெரிய ஆள். வா வாத்தா. அந்த மக கண்ணீரோட உட்காந்துருக்கு.
அம்மா தாயே அத்தை மாரியம்மா
எனக்கு நல்லா நடக்கணும், இந்த இடத்துக்கு வந்துட்டு தீர்த்து வைக்கணும்னு சொல்லுது. ஆத்தா ஈஸ்வரி தாய் கட்ட அவுத்தறி, எந்த கட்டா இருந்தாலும் அவரு தாய்.
அத்தை மாரியம்மா வந்து நீங்க சொல்லுங்க.
என்னத்தா உனக்கு முடியாது, என்னத்தா வா.
சவுண்ட கூப்பிடுங்க நீங்க.
கொஞ்ச நாளாவே என் பிள்ளைக்கு வந்து முடக்கமா இருக்கு. மனையில படுத்தாவே தூக்கம் இல்லைங்குது. உண்மையா பையா?
ஆமா ஆமா
ம் படுத்தா தூக்கம் இல்லை, என்ன செய்துனே உன் உடம்புக்கே தெரியல. சரியா? தலைப்பாரமா, வயிற்று வலிக்குதா, இடுப்பு, எந்த வியாதியும் உன்னால சொல்ல முடியல வெளியில. சரியா தாயி? இப்ப இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மாண்ட வீட்டுக்கு போனியா, இறந்த வீட்டுக்கு?
போனாங்களா சொல்லுங்க. ஆமா கேட்டுக்கு போனாங்க,
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதுக்கு பின்னாடி உனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு. ஞாபகம் இருக்கா இல்லையா தாயி?
போனாங்க.
ஆ, போயிருக்கேன் போயிருக்கேன்.
நாத்துனா அவங்க வீட்டுக்கு போனாங்க.
அதே அந்த கேட்டுக்கு போன பின்னாடிதான் உனக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்கு.
ஆஹ்
தெரியுமா தெரியாதா? சொல்லுதாயி.
தெரியல தெரியல.
ம் இப்ப கொஞ்ச நாளா தானே
ஆமா, ஆனா கேட்டுக்கு இப்பதான் போனாங்க, போயிட்டு வந்தாங்க.
ஆமாம், இப்போ தான் இப்போ தான்.
இப்ப கொஞ்ச நாள் இப்ப கொஞ்ச நாள் தானே உனக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருக்குன்னு சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப தானே தாயி அந்த மாண்டதுக்கு போனதுதான் காரணம்.
ஆமாம்.
சரியா? அங்க போயிட்டு வந்தவ உன்னை தொட்டு வந்திருக்காங்க. சரியா தாயி? சரியா? இப்ப வந்து என் மனை உன் மனையில வந்து இருக்கவே முடியல உன்னால.
என்ன செய்யுதுன்னே தெரியல. படுத்தா சுத்துற இருட்டா வருது, கண்ட சொப்பனம் கண்ணுக்கு வருது.
ம். ம். ஆமாம் தாய்.
வருதா இல்லையா? என்னதாயி
வருது வருது.
வரும் தாய்.
இருட்டாதே வருது, என்னன்னே கண்டே பிடிக்க முடியல.
தெரியாது.
சத்த நேரத்துக்குள்ளேயே உனக்கு வந்து அந்த சொப்பனம் கண்டதுமே அப்படியே பத பதங்கு மனசு. உண்மையா பையா?
ம். ஆமாம் தாய்.
ம் உனக்கு தூக்கமே இல்லை தாயி.
ஆ.
இப்போ கொஞ்ச நாளாக நிம்மதியாக தூக்கம் இல்லை.
இல்லை தாய். ஆமாம்.
நிம்மதியாக சமைச்சே நீ உன்னால் சாப்பிட முடியல மொத.
ஆமாம் தாய்.
சரியா? உன் பிள்ளைகளை கூட அதுக்கு நல்லது செஞ்சு அதுக்கு ஒரு இது எதுவுமே செய்ய முடியல.
ம். செஞ்சு செய்ய முடியும்.
ஒரு நோய்க்காரி மாதிரி ஆயிருக்கப்ப, ஒரு வியாதி மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம் தாய்.
உனக்கு என்ன செய்யுதுன்னே தெரியாம நல்லா தானே இருக்கேன்னு சொல்றாங்க உன்னைய. ஆனா உன் மனசுக்குள்ள இருக்கு உனக்கு மட்டும்தான் தெரியும் இருக்க.
ஆமாம். சரி.
சொன்னியா இல்லையா?
ஆமாம் தாய்.
எனக்கு செய்யறது எனக்கு மட்டும்தான் தெரியும், நீங்க வெளியில சொல்லாதீங்கன்னு இருக்க. சொன்னியா இல்லையா?
ஆமாம் தாய்.
சொல்லியிருக்கலத்தா?
ம்.
உனக்கு செய்யறது உனக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லியிருக்க.
ம்.
தலை பாரமாவே இருக்குது, இருக்கா இல்லையா?
ஆமாம் தாய்.
சரியாத்தா?
ம்.
படுத்தாவே அப்படியே கண்ணை இருட்டிக்கிட்டு வருது.
ம்.
சரியா?
ஆமாம்.
எது எதையுமே வந்து நிதானமா உன்னால எந்த வேலையுமே முத செய்ய முடியல.
செய்ய முடியல. ஆமாம்.
படபடன்னு வர்ற மாதிரி இருக்கு, கிருகிருன்னு இருக்க மாதிரி வருது.
இருக்குது தாய்.
சரியா?
ம்.
எதை செஞ்சாலுமே உட்காந்துருக்கதேன்னு சொல்லுது. முன்னாடியே நீ பாட்டுக்கு ஓடி ஆடுவ, இப்போ ஓடவும் முடியல ஆடவும் முடியல, எந்த வேலையும் சுறுசுறுப்பா செய்ய முடியல.
சரி. ஆமாம் தாய்.
இப்படி சுறுசுறுப்பா பார்த்த மகளே நீ முடங்கி உட்காந்துருக்க.
ஆமாம்.
சரியா தாயி?
ம்.
இந்த தாய் வந்து சொல்றீ, அதே பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன்.
சரி சரி.
கேளுதாய், இப்போ உன் வரத்தை கேளு. உனக்கு வரத்தை கேளு தாய். என்ன கேட்டு வந்த?
கால் காலை சோத்த கொடுங்க தாய்.
நான் தரேதா.
நிம்மதி சந்தோஷம்.
உனக்கு நிம்மதி இல்லை. இப்போ கொஞ்ச நாளாவே படுத்தி எடுக்குது உன்னைய, அமுங்குது மனசெல்லாம் என்னமோ சொல்லுது.
ம். குழப்பம் இல்லாம குழப்பம் இல்லாம. ம்.
சரியா?
ஆமாம்.
பூமியில வாழ்றதே பா அப்படியே வாழ்ந்துருவோமான்ற அளவுக்கு உன் எண்ணம் மனசு வருது.
ஆமாம்.
உண்மையா பையா?
இருக்குது இருக்கு தாய்.
ம் இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லத்தா, அம்மா நீங்க இருக்கேன்னு நம்பி வந்து உட்காந்துருக்கேன்னு சொன்னே இல்லை?
ம். ஆமாம் தாய். ம்.
ம் என் தாயிட்ட வந்தா தீந்துரும் நம்பிக்கையோட வந்து உட்காந்துருக்க. சரியா தாயி?
ஆமாம் தாய்.
இந்த தாய் தீர்த்து வைக்கிறேன் முடிதாயி. எப்ப இறந்து வச்சுருக்காங்க?
ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும்.
அது பின்னாடி உங்க
இல்லை, அது நான் மட்டும் தான் போனேன். அந்த காரியத்துக்கு தான் அவங்க கூப்பிட்டு போனேன்.
ம் ஐயா அங்கே போனதே.
ஆமாம்.
சரியா?